நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மந்திங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இதை அப்படியே சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாம், கடலை எண்ணெயும் விட்டுக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் விடுறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா மிதமான தீயில் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து பச்சையாக வச்சு அரைக்கலாங்க. பச்சை வாசனை போகணுன்றதுக்காக லைட்டாக வதங்கினா போதுங்க. பெரிய சைஸ் வெங்காயங்க. உங்களுக்கு வந்து அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ தேங்காய் துருவல் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் எடுத்துக்க வேண்டியதாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்குது. இவ்வளோ வதங்கினா போதுங்க. இது ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. நாம் வந்து சாதத்து கூட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டு நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. நான் அஞ்சு ஆறு வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு வந்து காரம் நிறைய தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வரமிளகாய் ரெண்டும் வதக்கிட்டோம். இப்போ தேங்காய் துருவல் நான் ஒரு மூடி எடுத்துருக்குறேங்க. அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க, இஞ்சி கொஞ்சங்க, புளி ஒரு கொஞ்சங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் ஆறிடுச்சு. அதனால் நான் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகங்க. அது கூட வந்து அந்த கறிவேப்பிலை, இஞ்சி, புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்துடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா அரைச்சிடலாங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்றவங்க கடலை எண்ணெயிலே செய்யுங்க, அதுவும் சூப்பராக சுவையாக இருக்குங்க. பாருங்கள், சம்மந்தி ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எவ்வளோ திக்காக வந்துருக்குது பாருங்கள். தண்ணிலாம் விட வேணாங்க, அதே அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், சம்மந்தி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.